சூரியன் மாதிரி இரவும் கிடையாது, பகலும் கிடையாது, பௌர்ணமியும் கிடையாது, அமாவாசையும் கிடையாது, எல்லா நேரமும் ஒளி கொடுக்கக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா மனச்சோர்வு வராது. அதால் மட்டுமே ஆளப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு யாரையாவது அடையாளம் காண்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆசிரியரை அடையாளம் காண்பிக்கணும். ஒத்த பிரம்மனாலே இந்த உலகத்தை ஆள முடியாது. ஆண்டவன் ஒரு அழகான பேனாவை கொடுத்து எத்தனையோ பேர் தலையெழுத்தை மாற்றி எழுதுறது முடிவு பண்ணா மட்டும்தான் you can take up good role. ஒரு வழக்கறிஞராக இருந்து சுருக்கமான பொய்களை சொல்றதுக்கான தயார் பண்ணிட்டு இருக்கீங்க. மருத்துவராக இருந்தீங்கன்னா நோயாளிகளை தவிர வேற யாரையுமே நீங்க பார்த்திருக்க முடியாது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சூரியன் மாதிரி இரவும் கிடையாது, பகலும் கிடையாது, பௌர்ணமியும் கிடையாது, அமாவாசையும் கிடையாது, எல்லா நேரமும் ஒளி கொடுக்கக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா மனச்சோர்வு வராது. அது உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சூரியனோட உட்கார்ந்துருக்கீங்க, அவ்வளவு சூரியன்களாகவே உட்கார்ந்துருக்கீங்க. So my fraternal greetings along with it, wish you a very, very happy, purposeful Teachers' Day. 365 நாளும் ஆசிரியர் தினம் தான். ஏதோ ஒரு நாள் நம்மள நாமளே கொண்டாடிட்டு நமக்காக நம்மளே கைத்தட்டிக்கிறோம், அவ்வளவுதான். இந்த கைத்தட்டல் கூட இன்னும் கொஞ்சம் சத்தமா வரலாம். எனக்காகவே இல்லை, உங்களுக்காக தான் கைத்தட்டிக்கிறோம். You are clapping for yourself. நான் இங்க நின்று கைத்தட்டக்கூடியது என்னுடைய அடுத்த தலைமுறையாக வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு 35 வருட காலம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய PSG College of Arts and சயின்ஸ்ல ஆங்கிலத்துறை பேராசிரியராக இருந்த ஒரு அனுபவம் இருக்கு. 35 years of experience எல்லாம் சொல்ல எனக்கு சத்தியமா தைரியம் கிடையாது. Maybe 1 year of experience 34 times repeated. ஒரே ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தாலும் என்னமோ அதுவும் தெரியாது. சத்தியமா தைரியம் கிடையாது. ஆனா ஒரு விஷயம் சொல்ல எனக்கு ரொம்ப பெரிய தைரியம் உண்டு. அந்த 35 ஆண்டு காலமா நான் மோசமான குழந்தைங்கன்னு யாரையுமே பார்க்கல. ஏதோ ஒரு 5-6 குழந்தைங்களை என்னால புரிஞ்சுக்க முடியல, அவ்வளவுதான். நான் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அவங்க எல்லாம் டிகிரி வாங்கிட்டு போயிட்டாங்க. நாம பெருசா ஒரு பெருமையா சொல்லிப்போம், ஏதோ குழந்தைகள் மாணவர்கள் எல்லாம் கல்லாக வர மாதிரியும் ஆசிரியர் செதுக்கி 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 அவர்களை சிற்பங்களா மாத்தி சமுதாயத்துக்கு அனுப்புற மாதிரி. ரொம்ப அழகான பொய் மாதிரி, மிக அழகான பொய். என்ன காரணம் தெரியுமா? நாமளும் உள்ள வெறும் கல்லாதான் வரும். 35 ஆண்டு காலம் என்னுடைய மாணவர்களை இந்த செதுக்கி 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 ஆசிரியரா மாத்துறாங்க. அப்பாடா ஒரு ஆசிரியர் ஆயிட்டாரு அப்படிங்கும் போது எனக்கு ரிட்டையர்மெண்ட் டேட் வந்துச்சு, அவ்வளவுதான். So don't you ever feel proud that you are a sculptor who sculpts the future of a student? Even your students calls you a better teacher. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க சந்திக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் உங்களை செதுக்கி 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 ஆசிரியர் அல்லாத உங்க குணத்தெல்லாம் உங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்க. பிஎட் முடிச்சு கல்லூரிக்குள்ளேயோ பள்ளிக்கூடத்துக்குள்ளேயோ காலை வச்சு அன்னைக்கு இருந்த நீங்கள் அல்ல 10 வருடம் கழிச்சு 20 வருடம் ஆகும்போது you are somebody totally different. You become an evolutionary teacher who is a revolutionary teacher.
அதுதான் பெரிய விஷயம். You evolve into a better being. ரொம்ப கர்வத்தோட சொல்றேன். Who are you அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, I'm a teacher. அடுத்தது who is a teacher அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா, my answer is a teacher is an autonomous individual. Autonomous individual. I am not controlled by anything. I am controlled only by my conscience, which is otherwise called my profession. என்னுடைய தொழில், என்னுடைய நான் செய்யக்கூடிய துறை, நான் எடுத்திருக்கக்கூடிய பணி என்பது மட்டுமே எனது ஒற்றை மனசாட்சி. அதால் மட்டுமே ஆளப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு யாரையாவது அடையாளம் காண்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆசிரியர் அடையாளம் காண்பிக்கணும். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம் கிடைச்சதுன்னா போய் பாருங்க. It's called Omar Mukhtar. நான் எந்த ஆசிரியர்களை சந்திச்சாலும் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது. It's called Omar Mukhtar, a very old movie on the World War. இரண்டாம் உலக போர் அந்த நேரத்தை பத்தின ஒரு அழகான படம். அதுல லீட் ஆக்டர் ஒமர் முக்தர் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரமா நடிச்சது ஆண்டனி குவின் அப்படிங்கக்கூடிய ரொம்ப லீடிங் ஆக்டர் ஆஃப் ஹாலிவுட். அந்த படத்துல என்ன வரும் அப்படின்னா, முசோலினி ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை ஆக்கிரமிக்கணும். He is trying to completely bulldoze the whole village, but every time he goes, every time he fails miserably. அவரால் அடக்கவே முடியல அந்த கிராமத்தை. He calls all his spies, அவருடைய squad of spies இருப்பாங்க இல்லையா, ஒற்றர்களை கூப்பிடுறாரு. என்னப்பா அந்த கிராமத்தை மட்டும் அடக்கவே முடியல, அவ்வளவு பெரிய படைபலமா இல்ல அவங்க கிட்ட, நம்மள வீழ்த்துற அளவு படைபலமா இல்ல. அப்போ அந்த ஒற்றர்கள் சொல்றாங்க, அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, எவ்வளவு பேர் இருப்பாங்க, இன்னும் மீறி போனா 60, 70, 80, 100, அதுக்கு மேல கிடையாது. அவ்வளவு சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு கம்மியான ஆட்களை வீழ்த்த முடியாம ஒவ்வொரு தடவையும் திரும்பி திரும்பி வரும் தோற்று போய். ஆமா, அவங்களுக்கு தலைவர் யாரு? ஒரு 65, 70 வயது இருக்கக்கூடிய ஒரு ஆண். சரி, இதுவரைக்கும் சாதாரணமா பேசிட்டு வரக்கூடிய முசோலினி who is he எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் then he will ask a question. அவர் பேர் என்ன? He's called Omar Mukhtar. Okay, what is he? உடனே அந்த ஒற்றர்கள் ஒருத்தர் சொல்றார், he is a teacher. Mussolini பதில் என்ன தெரியுமா? Then he is a dangerous man. ஆசிரியர் ரொம்ப அபாயகரமான ஆளாச்சு. என்ன காரணம் தெரியுமா? நீங்க ஒரு மருத்துவரை பார்க்காம உங்க வாழ்க்கையை முடிக்கலாம், ஒரு பொறியியல் வல்லுநரை பார்க்காம உங்க வாழ்க்கையை முடிக்கலாம், ஒரு காவல்துறை அதிகாரியை பார்க்காம உங்களுடைய வாழ்க்கையை முடிக்கலாம், ஒரு வழக்கறிஞரை பார்க்காம உங்க வாழ்க்கையை முடிக்கலாம். ஆசிரியரை பார்க்காம வாழ்க்கை தொடங்கவே தொடங்காது. அப்புறம் தானே முடியாது. அம்மாவோ அப்பாவோ அடுத்த வீட்டுல இருக்கக்கூடிய நபரோ எதிர்த்த வீட்டுல இருக்கக்கூடிய நபரோ ஏதோ ஒரு விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும்னு நம்பக்கூடிய every other person who has something to pass on to the next generation is a teacher. Is a teacher. இப்ப டாக்டரேட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, டாக்டரே அப்படிங்கிற அந்த லாட்டின் வேர்டுக்கே ஆசிரியர் தான் பேர். அப்ப யாராவது கேட்டா நான் சொல்றேன், I am not a medical doctor, நான் ஒரு மருத்துவராக வரும்போது you become doctor of medicine. நாங்க எடுக்கும்போது you become a doctor of philosophy. இப்ப டாக்டர் அப்படின்னாலே ஆசிரியர் தான் அர்த்தம். உலகத்துல நீங்க கொண்டாடக்கூடிய எல்லா நபர்களாக இருந்தாலும், எந்த நபராக இருந்தாலும், ஆதிசங்கரரை பத்தி பேசினாரு, ஏசுநாதரை பத்தி நீங்க பேசினாலும் சரி, அல்லது நபிகள் நாயகத்தை பத்தி பேசினாலும் சரி, யாரை பத்தி பேசினாலும் அடுத்த தலைமுறைக்கு சொல்வதற்கு ஏதோ ஒன்று உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆசிரியர். அது நம் இனம். மற்ற யாராகவும் நீங்க எல்லாம் ஆசிரியராக இருந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you ever so much and congratulations for having chosen this as RJ Master ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்ன மாதிரி, it is not an occupation, it's not a profession, it's a mission. It's a mission. அவ்வளவுதான். இதற்காக தான் நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க, வேற எதற்காக இல்லை. உங்க உருவத்துக்குள்ள தெய்வம் உங்களை ஊத்தி பூமிக்குள்ள இறக்கும் பொழுதே ஒரு முடிவோடு தான் இருக்கு. ஒத்த பிரம்மனாலே இந்த உலகத்தை ஆள முடியாது, ஒத்தொத்தரையும் பிரம்மனாக்கவும் முடியாது. ஆசிரியர்கள் கையில ஆண்டவர் ஒரு அழகான பேனாவை கொடுத்து எத்தனையோ பேர் தலையெழுத்தை மாற்றி எழுதுறது முடிவு பண்ணா மட்டும்தான் you can take up this role. ஒரு தலைமுறை தவம் செஞ்ச ஆசிரியர் ஆக முடியாது. அந்த தலைமுறைக்கு அந்த குடும்பம் போல ஒத்தொத்த தலைமுறை ஆசிரியர் ஆனாங்க வாகனம் வேண்டுனா மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆசிரியர் பிறக்க முடியும். அதை விட எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆட்கள் நீங்க. You're so blessed, so very blessed. ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கப்பா. If you have been a police official every day, you have to meet criminals. Yeah? ஒரு காவல்துறை அதிகாரியாக நீங்க மட்டும் பொறுப்பு எடுத்திருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பொழுது சாஞ்சு பொழுது விடியும் பொழுது குற்றவாளிகள், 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 பார்ப்பவர்களுக்குள்ளெல்லாம் நல்லவர்கள் தேடுவதற்கு பதிலாக குற்றவாளிகளை தேடிக்கொண்டிருக்கீங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்து புதுப்புதுமான பொய்களை சொல்றதுக்கான தயார் பண்ணிட்டு இருக்கீங்க. மருத்துவராக இருந்தீங்கன்னா நோயாளிகளை தவிர வேற யாரையுமே நீங்க பார்த்திருக்க முடியாது. அரசியல்வாதிகளாக இருந்தா அதை விட வன்கொடுமை அவர்களுக்கும் கிடையாது, மற்றவர்களுக்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, நீங்க யாரா இருக்கீங்க? You are a teacher. வகுப்புக்குள்ள நீங்க உள்ள நுழையறதுக்கு முன்னால வீட்டுல மிகப்பெரிய குருட்சேத்திரமாக இருந்திருக்கலாம். 8:30 மணிக்கு அவ்வளவு பெரிய ஒரு யுத்தம், மகாபாரத யுத்தம் வீட்டுல நடந்திருக்கலாம். ஆனாலும் செருப்பை மாட்டிக்கிட்டு தோல்ல பைய தூக்கி போட்டுட்டு கலங்கர கண்ணை ஒரு தடவை தொடச்சிட்டு அந்த கண்ணாடி முன்னாடி ரெண்டு பேரும் சிரிச்சு பாத்துட்டாங்க, இன்னைக்கு இது தாங்கும் அப்படிங்கிற நினைப்போட பள்ளிக்கூடத்துக்குள்ள காலை வச்சு ரெண்டாவது நிமிஷம் your children come running to you and they say, "Good morning sir, good morning ma'am." அவ்வளவேதான், கூடு விட்டு கூடு பாஞ்சாச்சு. இதுக்கப்புறம் வீடு ஞாபகம் இருக்காது, வருத்தம் ஞாபகம் இருக்காது, எதுவும் ஞாபகம் இருக்காது. எவ்வளவு அழகான வரம் வாங்கி இந்த பூமியில ஆசிரியர்களா வந்திருக்கும். இதை விட வேற யாருக்காவது காலையிலிருந்து மாலை வரை ஹாப்பி மார்னிங், குட் மார்னிங் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய வேற யாரையாவது பார்த்திருக்கீங்களா எங்கேயாவது? யாருடைய காலை பொழுது எப்படி போனா யாருக்கு என்னன்னு இருக்கக்கூடிய உலகத்துல உங்களை பார்த்த அடுத்த நிமிஷம் good morning ma'am, good morning sir, good afternoon ma'am, happy morning. எத்தனை தெய்வத்தால ஆசீர்வதிக்கப்பட்டிருந்த ஆசிரியர்களாக வந்து உட்காருவாங்க.
எவ்வளவு பெரிய விஷயம், எத்தனை பெரிய ஒரு சௌபாகியம். அதுக்கும் மேல சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு முன்னாலே பேசும் பொழுது he said, fortunately everybody is dressed in your uniform so that there is no need for you to compare your dress with everybody அப்படின்னு சொன்னார். நான் இன்னும் கொஞ்சம் கூட அடுத்த லெவலுக்கு மாத்தி கொண்டு போறேன். ஆசிரியர் உத்தியோகம் அப்படிங்கக்கூடியது வந்து வேற எல்லா உத்தியோகமும் துணி மாதிரி தான். ஆசிரியர் தொழில் மட்டும்தான். Even if you have been just a teacher for a single day, after which you just quit the job and go in elsewhere, அந்த ஒரு நாளைக்கு நீங்க உங்க வகுப்புக்கு போகும்போது அந்த காரிடார்ல ஏதோ காரணத்துக்காக there is a student who has been அர்ச்சகர் சொல்ற மந்திரத்துக்கு கண்டிப்பாக அதற்கு எந்த எத்தனை சக்தி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆசிரியர் சரியான குழந்தைகிட்ட சரியான நேரத்துல சரியான வார்த்தைகளை எடுத்து சரியான துணியில சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு வேதங்களை காட்டிலும் சக்தி அதிகம் உண்டு. நீங்க சொல்லிட்டு போன அந்த வார்த்தை மேபி ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னாரு சார், நீங்க தானே I'm cardiologist அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த குழந்தைக்கு தாண்டி போகும்போது the teacher would have just said, it's okay, things will become all right அப்படின்னு தோளை தட்டி கொடுத்துட்டு அந்த ஒரு பிரேஸ் சொல்லிட்டு போயிருப்பாரு. அந்த ஒத்த வாக்கியத்தை பிடிச்சிட்டு அந்த குழந்தை ஏறி ஏறி கார்டியாலஜிஸ்ட் லெவலுக்கு போயிருப்பான். அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தை இதயத்தை தொட்டதுனாலயோ என்னமோதான் இதய சிகிச்சை நிபுணராக அந்த குழந்தை மாறிச்சோ எனக்கு தெரியாது. So always, always feel immensely proud that you are a teacher. You have chosen the right kind of vocation. நீங்க வந்து இந்த தொழிலை செஞ்சு அந்த குழந்தைங்க தலையில இருக்கக்கூடிய தலையெழுத்தை மாத்தி எழுத வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேற தொழிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களை மாதிரி இன்னொரு டீச்சரை இயற்கை உருவாக்கி அனுப்பாது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.